பண்ணாரியம்மன் வேளாண்மை நிலையம் மற்றும் முருகன் விவசாய சேவை மையம் சார்பாக தமிழ்ச்செல்வன். இப்போ இந்த பதிவு பார்த்திங்கன்னா, தென்னை மரத்துக்கு வந்து நம்ம நுண்ணூட்ட சத்து பற்றாக்குறையை சமாளித்து அனைத்து உரங்களும் சமமான நிலையில் என்னென்ன கொடுக்குறோம், அதை எப்படியெல்லாம் மிக்ஸ் பண்ணி அந்த தென்னை மரத்துக்கு எப்படி அப்ளை பண்ணுறோம் அப்படின்றத காட்டணும் அப்படின்றதுக்காகத்தான் இந்த பதிவு போட்டிருக்கு. இப்போ இதில் என்னென்ன கொடுக்குறோம் அப்படின்னா, கடல் பாசி உரமான ஜெல்லு பத்து கிலோ வாளி, பயோசைம் அது வந்து பயோஸ்டிமுலண்ட்டு, அதாவது அதுலேயும் கடல் பாசி சார்ந்த ஒரு விஷயங்கள் இருக்குது. ரெண்டாவது இரண்டாம் நிலை சத்துக்களான சிஎம்எஸ் கண்டென்ட் இருக்குது. அடுத்து ஹியூமிக் ஏ ப்ளஸ், இதில் வந்து ஹியூமிக் ஃபல்விக்கு பொட்டாஸ் இது மூணும் கலந்துருக்கு. அடுத்து தென்னை நுண்ணூட்டம், மீன் அமிலம். ஸோ இந்த அஞ்சு ஐட்டத்தையும் எப்படி கலக்கிறோம், எவ்வளோ மரத்துக்கு கொடுக்குறோம், எந்தெந்த சதவீதத்தில் கொடுக்குறப்ப அந்த மரத்துக்கு என்னென்ன சத்துக்கள் கிடைக்குது அப்படின்றத ஒவ்வொன்றா பார்ப்போம். நுண்ணூட்ட சத்து மேலாண்மைன்னு ஒரு வீடியோ ஆல்ரெடி நம்ம போட்டிருப்போம். அந்த மரத்தில் நுண்ணூட்ட சத்துக்கள் பற்றாக்குறையாக இருக்குதுன்னா நம்ம அதில் சொன்ன மாதிரி நம்ம பயோசைமு, மைக்ரோ நியூட்ரண்ட்டு, மீன் அமிலம், ஸோ இதை மூணை மட்டும் நம்ம கலந்து கொடுத்தா போதும். சமச்சீராக எல்லா உர சத்துக்களும் நம்ம மரத்துக்கு கொடுக்கணும் அப்படின்னா அதுக்கு என்னென்ன கொடுக்கணும் அப்படின்னா, சீவீடு ஜெல்லு, பயோசைம் லிக்யூடு, தென்னை நுண்ணூட்டம், ஹியூமிக் மீன் அமிலம். ஸோ இந்த அஞ்சையும் வந்து கலக்கி நூறு மரத்துக்கு ஒரு செட்டுங்கிற சதவீதத்தில் நம்ம ஒரு நூறு லிட்டர் தண்ணியிலையோ இல்லை இரநூறு லிட்டர் தண்ணியிலையோ கலந்து நம்ம மரத்துக்கு கொடுத்துடலாம். இப்போ ஒரு நூறு மரத்துக்கு நம்ம அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா அந்த நூறு மரத்துக்கு தேவையான தண்ணியை ஃபஸ்ட்டு ஊற்றிட்டு இந்த ஹியூமிக்கை வந்து கலக்கிறதுல வந்து எல்லாருமே தப்பு பண்ணுவாங்க, அப்படியே உள்ளே கொட்டுவாங்க. அப்படி கொட்டக்கூடாது. இந்த ஹியூமிக்கை நம்ம அப்படியே கொட்டணும்னா என்ன ஆகும் அப்படின்னா கட்டி சேர்ந்து வேஸ்டேஜ் ஆயிரும். ஸோ நம்ம இந்த தண்ணியை கலக்கிக்கிட்டே இந்த ஹியூமிக்கை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டுறப்ப அந்த ஹியூமிக் வந்து கட்டி சேராமல் நல்லா சீராக கலந்துரும். ஸோ எப்போவுமே ஹியூமிக் வந்து இப்படி தான் கலக்கணும். இப்படி கலக்கிறப்ப வேஸ்டேஜ் வராது. ரெண்டாவது நம்ம ட்ரிப்பில் வெஞ்சுரியில் கொடுக்குறப்போ இப்படி கலக்கி கொடுக்குறப்ப நல்லபடியாக அடைக்காமல் போய் சேர்ந்துடும். ஸோ நம்ம ஹியூமிக்கு கலக்கிறதுல தப்பு பண்ணுறதுனால தான் வெஞ்சுரி ஃபில்டரில் அடைக்கிறது, கட்டி சேர்றது. ஸோ ஹியூமிக்கு வந்து எப்போவுமே இப்படி தான் ஃபஸ்ட்டு கலக்கிடணும். ஃபஸ்ட்டு ஹியூமிக்கை கலக்கிட்டு தான் மற்ற எல்லா விஷயங்களையும் உள்ளே சேர்த்தணும். பத்து கிலோ ஜெல்லு, சீவீடு ஜெல்லுக்கு ஒரு லிட்டர் மீன் அமிலம்ங்கிற விதத்தில் நம்ம மிக்ஸ் பண்ணி அதை வந்து அந்த ஹியூமிக் கலக்கின தண்ணியோடு மிக்ஸ் பண்ணணும். இப்போ இந்த ஜெல்லை வந்து அந்த ஹியூமிக் கலக்கின தண்ணியோட அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அடுத்து பயோசைம் அஞ்சு லிட்ரு.
ஸோ நம்ம ஒவ்வொரு தடவையும் கலக்கிறப்ப இந்த குச்சியை வச்சு நம்ம நல்லா கலந்தோம்னா ஒன்றுக்கு ஒன்று கட்டி சேராமல் நல்லா ஈவனாக கலந்துரும். ஸோ அந்த ஹியூமிக்குமே வந்து ஒவ்வொரு தடவையும் கலந்துக்கிட்டே இருக்கிறப்ப நல்லா ஈஸியாக கலந்துரும்.
வைக்கும்போது நமக்கு பிடிக்காது.
அடுத்து தென்னை நுண்ணூட்டம் biological booster coconut M N mixture அஞ்சு லிட்ரு. இப்போ எந்த ஒரு தாவரத்துக்கும் அடிப்படையாக வந்து மூணு விதமான சத்துக்கள் தேவைப்படும். முதல் நிலை சத்து, இரண்டாம் நிலை சத்து, நுண்ணூட்ட சத்து. ஸோ எல்லா விவசாயிகளுமே பார்த்தீங்கன்னா அந்த முதல் நிலை சத்து, தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து, இது வந்து முதல்நிலை சத்துக்களை வந்து ஏதோ ஒரு வழியில் கொடுத்துருவீங்க. ஒன்று கெமிக்கல் ரசாயனத்தை கொடுக்குறீங்கன்னா யூரியா, ஃபாக்டம்பாஸ், டிஏபி, பொட்டாசு, இந்த மாதிரி சூப்பரு ஏதோ ஒரு முதல்நிலை சத்துக்களை வாங்கி கலந்து மரத்துக்கு அப்ளை பண்ணிடுவீங்க. ஆர்கானிக் பண்ணுறீங்கன்னா ஒன்று பஞ்சகவியா கொடுப்பீங்க, மீன் அமிலம் கொடுப்பீங்க, ஜீவாமிரதம் கொடுத்துருவீங்க. ஸோ ஏதோ ஒரு வகையில் நம்ம அந்த முதல்நிலை சத்துக்களை நம்ம கொடுத்துட்றோம். இதில் இன்னொரு விஷயம் தப்பு, இந்த ஆர்கானிக் பண்ணுறவங்க வந்து மீன் அமிலம் வந்து சீப்பாக கிடைக்குது அப்படின்ட்டு மீன் அமிலத்தை அளவுக்கு அதிகமாக கொடுக்குறாங்க. ஸோ அந்த விஷயத்தை செய்யாதீங்க தயவு செஞ்சு. ஒரு காலத்தில் யூரியா விலை கம்மியாக கிடைக்குதுன்னு தென்னை மரத்துக்கு யூரியா வாங்கி போட்டு போட்டு தான் பிரச்சனைகள் அதிகமாச்சு. ஏன்னா நம்ம அளவுக்கு அதிகமான தலைச்சத்துக்கள் கொடுக்குறப்ப தென்னை மரங்களுக்கு வந்து பிரச்சனைகள் ஜாஸ்தியாகும். ஸோ அதே தான் மீன் அமிலமும். ஸோ எவ்வளவு தேவையோ அதை முதல்ல கொடுத்து பழகிக்குங்க. மீன் அமிலம் இப்போ நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா ஒரு மரத்துக்கு தொடர்ச்சியாக ரெகுலராக கொடுக்குறீங்கன்னா ஒரு ஐம்பது மில்லி கொடுக்கலாம். இல்லை நீங்கள் மூணு மாதம் இடைவெளியில் கொடுக்குறீங்க, நாலு மாதம் இடைவெளியில் கொடுக்குறீங்கன்னா ஒரு மரத்துக்கு நூறு நூ நூறு மில்லியிலேருந்து நூற்றம்பது மில்லிக்குள்ளே கொடுக்கலாம். எந்த சத்தாக இருந்தாலும் தேவைக்கு அதிகமாக கொடுத்தா பிரச்சனைகள் வரும். அதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. இரண்டாம் நிலை சத்தான சிஎம்எஸ், கால்சியம், மெக்னீசியம், சல்ஃபர், இரண்டாம் நிலை சத்துக்கள் சரியான முறையில் இருந்தால் தான் மட்டைகள் வந்து ஸ்ட்ராங்காக படர்ந்து நிற்கும். அந்த படர்ந்து நிற்கிற மட்டைகள் மேலே கொலையை வந்து தெம்பாக உட்காரும். ஸோ ஒவ்வொரு தாவரத்துக்கு வந்து முதல்நிலை சத்து, இரண்டாம் நிலை சத்து, முக்கியமானது நுண்ணூட்டச்சத்து. நுண்ணூட்டச்சத்து பற்றாக்குறை வருது அப்படின்னாலே நம்ம அந்த தாவரத்தில் தெளிவான முறையில் வெள்ளாமையை எடுக்கவே முடியாது. ஒரு இப்போ நம்ம இந்த தென்னை மரம் இருக்குது அப்படின்னா ஜிங்கு சத்து பற்றாக்குறை வருது அப்படின்னா மட்டை மஞ்சள் அடிக்கும். போரான் சத்து பற்றாக்குறை வருது அப்படின்னா மட்டையோட குருத்து மட்டை வந்து நீளம் குறையும், மட்டை அகலமாக வராது, பிஞ்சுகள் உதிரும். ஸோ இந்த மாதிரி நுண்ணூட்ட சத்து பற்றாக்குறை வராமல் நம்ம ரொம்ப பார்த்துக்கணும். இன்னொன்று ஜிங்கு பற்றாக்குறை வருது அப்படின்னா எரியோபைட்ஸ் வந்து ரொம்பவே தாக்கும். இப்போ இந்த இளநீ காடு இப்போ நம்ம வர்றப்ப இந்த இளநீ இறக்கியிருக்காங்க. இப்போ இந்த தோட்டத்தில் இளநீ பாருங்கள், நல்லா எப்படி தெளிவாக இருக்கா. இதுக்கு காரணம் என்னென்னா நம்ம நுண்ணூட்ட சத்தை வந்து சரியான சதவீதத்தில் அவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கோம். நுண்ணூட்டம்ங்கிறது எல்லா தாவரத்துக்கும் ரொம்ப முக்கியமானது. ஸோ அதனால தான் நம்ம கொடுத்த கலவையில் தென்னை நுண்ணூட்டம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கலந்துருப்போம்.
ஸோ முதல்நிலை சத்து, இரண்டாம் நிலை சத்து, நுண்ணூட்டச்சத்து, இது மூணுமே கண்டிப்பாக வேணும் எல்லா தாவரத்துக்கும். ஸோ அதில் ஏதோ ஒரு விஷயம் நம்ம எச்சா கொடுத்தாலும் பிரச்சனை, கம்மியாக கொடுத்தாலும் பிரச்சனை. இப்போ இந்த சீவீடு ஜெல்லு, பயோசைமு, தென்னை நுண்ணூட்டம், ஹியூமிக் இதையெல்லாம் ஒரு கலவையாக கலந்து கொடுக்குறப்ப அந்த தென்னை மரத்துக்கு மரத்தை சுற்றி வந்து ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலை கிடைக்குது. இளநி வெட்டுற மரமாக, காய் வெட்டுற மரமாக, நம்ம அந்த மரத்தில் என்ன எடுக்கிறோம் அதுக்கு தகுந்த மாதிரி இடுபொருள் கொடுத்தோம்னா தான் நம்ம எடுக்கக்கூடிய பொருள் தரமாக கிடைக்கும். ஸோ அந்த விஷயத்தை மனசில் வச்சுக்கோங்க. எந்த சத்துக்கள் கொடுத்தாலும் சரியான சதவீதத்தில் கொடுங்க. நம்ம எல்லா விஷயத்தையும் மரத்தோட மண்ணிலிருந்து கால சூழ்நிலை, நம்ம ஏரியாவோட வெப்ப சூழ்நிலை, எல்லா விஷயத்தையும் கணக்கில் வச்சு தான் நம்ம ஒரு மரத்துக்கு ஒரு தாவரத்துக்கு அந்த உரத்தை கொடுக்கணும். கொடுக்குற உரம் சத்தாக மாறி அந்த மரம் நமக்கு வெள்ளாமையை ஆரோக்கியமாக கொடுக்கும். அதுக்கு என்ன வழியோ அதை எல்லோரும் செஞ்சு பழகுங்க, விவசாயத்தில் ஜெயிக்கலாம்.
இப்படி ஒதுக்கி விட்டாலே போதும்.
இப்போ நம்ம கலக்கின கலவையை வந்து எப்படி இந்த மரத்துக்கிட்ட நம்ம அப்ளை பண்ணணும்னா மூணு விதமாக அப்ளை பண்ணலாம். நம்ம மரத்துக்கிட்ட நம்மளோட இடத்துல இருக்கக்கூடிய தண்ணி சோர்ஸை வச்சு மூணு விதமாக நம்ம அப்ளை பண்ணலாம். நமக்கு தண்ணி பிரச்சனை இல்லை, தண்ணி நல்லா பாயுது அப்படின்னா தண்ணி பாய பாயவே நம்ம மேலே அந்த தண்ணி விழுகிற இடத்துல ஓஸ்கிட்ட ஊற்றுனீங்கன்னா அப்படியே தண்ணியில் ஸ்ப்ரெட் ஆகிக்கும். ரெண்டாவது வந்து மரத்தை சுற்றி நாலு இடத்துல கடப்பாரை வச்சு குழி பண்ணி லேசாக நம்ம குழி பண்ணோம்னா அந்த நாலு இடத்துல நாலு குழியிலையும் ஊற்றலாம். அது குழி குழிமுறையை பயன்படுத்தி ஊற்றுறது. மூணாவது, என் மரத்தை சுற்றி ஒரு ரெண்டு இடத்துல இல்லை ஏதாச்சும் ஒரு இடத்துல மம்புட்டி வச்சு லேசாக ஒரு குழி மாதிரி பறித்து அதில் ஊற்றிட்டு அந்த மண்ணை போட்டு மூடலாம். ஸோ இந்த மூணு விதமாக நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய தண்ணியோட சோர்ஸு, நம்ம இடத்தோட சூழ்நிலை, கால சூழ்நிலை, நம்ம டெம்பரேச்சர் அதிகமாக இருக்குது, மேலால் ஊற்றினோம்னா எவாப்ரேட் ஆயிரும். ஸோ நம்ம கால சூழ்நிலையும் நம்ம இடத்தோட சூழ்நிலையும் வச்சு நம்ம எந்த கண்டிஷனில் நம்ம அப்ளை பண்ணுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ இங்கே வந்து தண்ணி பிரச்சனை இல்லை, இந்த இடம் நல்லா குளிர்ச்சியான இடம். ஸோ அதனால இங்கே ஆவியாக போகிறதுக்கான வாய்ப்பு கம்மி. அதனால இதை மேலாலே ஊற்றுறோம். கொஞ்சம் காஞ்ச ஏரியா, நான் வறண்ட ஏரியா அப்படின்னா தண்ணி ஆவியாக போயிடும், எவ்வளோ தண்ணி கொடுத்தாலும் பத்தாது அப்படின்னா அந்த இடத்துல நம்ம குழிமுறையை பயன்படுத்தி ஊற்றலாம். இல்லைன்னா நம்ம மரத்துலேருந்து ஒரு ரெண்டரை அடி தள்ளி மம்புட்டியில் பறித்து அந்த குழியில் ஊற்றி அந்த மண்ணை மூடி விட்டுறலாம். ஸோ நம்ம இடத்தோட சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி இந்த டோஸை வந்து நம்ம மரத்துக்கு கொடுக்கணும். கொடுக்கறது வந்து வேஸ்ட் ஆகக்கூடாது. முழுசாக மரம் எடுக்கிறதுக்கு என்ன வழிமுறையிலோ அதை செஞ்சு கொடுக்கணும். இப்போ இது பார்த்திங்கன்னா இந்த இது பார்த்திங்கன்னா தி திட வடிவத்தில் இருக்கக்கூடிய தென்னை நுண்ணூட்டம் வந்து பத்து கிலோவில் வந்து பவுடர் வடிவத்தில் இருக்குது. ஸோ ஒரு மரத்துக்கு அரை கிலோங்கிற விகிதத்தில் நம்ம கொடுக்கணும். அது எப்படி கொடுக்கணும்னா மரத்துலேருந்து ஒரு ரெண்டு அடியிலேருந்து மூணு அடி தள்ளி அரை வட்டத்துக்கு குழி தோண்டி அந்த குழிக்குள்ளே இப்படி நீளமாக போட்டு நம்ம அந்த குழியை மூடி விட்டுறணும்.